Hi friends, last வீடியோவில் தமிழ்நாடு விடுதலை போராட்டம் அதில் 35 கொஸ்டின்ஸ் வரைக்கும் பார்த்துருக்கோம். இப்போ அதுலேருந்து நம்ம பார்ப்போம். அதனுடைய கண்டினியூட்டி தான் இது. சுதேசி இயக்கத்தின் போது தமிழ்நாட்டை சேர்ந்த தேசியவாதிகள் பலருக்கும் புரட்சிகர நடவடிக்கைக்கான பயிற்சி எங்கிருந்து பெறப்பட்டது? லண்டன் இந்தியா ஹவுஸ் மற்றும் பாரிஸ். சுதேசி இயக்க புரட்சிகர பயிற்சி பெற்றவர்கள் முக்கியமானவர்கள் யாவர்? MPT Acharya, V V Subramanianar மற்றும் TSS Rajan. சுதேசி இயக்க புரட்சிகர பயிற்சி பெற்றவர்கள் முக்கியமானவர்கள் யாவர்? MPT Acharya, V V Subramanianar மற்றும் TSS Rajan. சுதேசி இயக்கத்தின் போது பாண்டிச்சேரியிலிருந்து வெளிவந்த செய்தித்தாள்கள் யாவை? இந்தியா, விஜயா, சூரியோதயம். சுதேசி இயக்கத்தின் போது பாண்டிச்சேரியிலிருந்து வெளிவந்த செய்தித்தாள்கள் யாவை? இந்தியா, விஜயா, சூரியோதயம். பாரத மாதா சங்கம் நிறுவியவர் யார்? நீலகண்ட பிரம்மாச்சாரி, 1904. பாரத மாதா சங்கம் நிறுவியவர் யார்? நீலகண்ட பிரம்மச்சாரி, 1904. 1911ஆம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியராக இருந்த ராபர்ட் WDE ash என்பவனை சுட்டுக் கொன்றவர் யார்? மாவீரர் வாஞ்சிநாதன். 1911ஆம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியராக இருந்த ராபர்ட் WDE ash என்பவனை சுட்டுக் கொண்டவர் யார்? மாவீரர் வாஞ்சிநாதன். மாவீரர் வாஞ்சிநாதன் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் ராபர்ட் ஆஷ் என்பவனை சுட்டுக் கொண்ட இடம் மணியாச்சி ரயில் நிலையம். மாவீரர் வாஞ்சிநாதன் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் ராபர்ட் ஆஷ் என்பவனை சுட்டுக் கொன்ற இடம் மணியாச்சி ரயில் நிலையம். தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கியவர் யார்? அன்னி பெசன்ட் அம்மையார், 1916. தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கியவர் அன்னி பெசன்ட் அம்மையார், 1916. அன்னி பெசன்ட் அம்மையார் எந்த நாட்டை சார்ந்தவர்? அயர்லாந்து. அன்னி பெசன்ட் அம்மையார் எந்த நாட்டை சேர்ந்தவர்? அயர்லாந்து. ஆங்கில அரசிடம் தன்னாட்சி கோரிய இந்தியர்கள் யாவர்? அருண்டல், BP Wadia மற்றும் CP Ramasamy. ஆங்கில அரசிடம் தன்னாட்சி கோரிய இந்தியர்கள் யாவர்? அருண்டல், BP Wadia மற்றும் CP Ramasamy. அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டி சிறந்தது என்று கூறிய புரட்சிகர சிந்தனையாளர் யார்? அன்னி பெசன்ட் அம்மையார். அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என்று கூறிய புரட்சிகர சிந்தனையாளர் யார்? அன்னி பெசன்ட் அம்மையார். அன்னி பெசன்ட் அம்மையார் தொடங்கிய செய்தித்தாள் எது? நியூ இந்தியா மற்றும் காமன்வீல். அன்னி பெசன்ட் அம்மையார் தொடங்கிய செய்தித்தாள் எது? நியூ இந்தியா மற்றும் காமன்வீல். இந்தியா ஒரு தேசம் என்னும் புத்தகத்தை எழுதியவர் யார்? அன்னி பெசன்ட் அம்மையார். இந்தியா ஒரு தேசம் என்னும் புத்தகத்தை எழுதியவர் யார்? அன்னி பெசன்ட் அம்மையார். விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது என்னும் புத்தகத்தை எழுதியவர் யார்? அன்னி பெசன்ட் அம்மையார். விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது என்னும் புத்தகத்தை எழுதியவர் யார்? அன்னி பெசன்ட் அம்மையார்.
பத்திரிகை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? 1910. பத்திரிகை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1910. சுயாட்சி குறித்த துண்டு பிரசுரங்களை வெளியிட்டவர் யார்? அன்னி பெசன்ட் அம்மையார். சுயாட்சி குறித்த துண்டு பிரசுரங்களை வெளியிட்டவர் யார்? அன்னி பெசன்ட் அம்மையார். அன்னி பெசன்ட் அம்மையார் அகில இந்திய காங்கிரஸ் மாநாட்டின் தலைவராக தேர்வு செய்யப்பட்ட ஆண்டு எது? 1917. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் பெண் தலைவர் இவர். இந்திய தேசிய காங்கிரசின் முதல் பெண் தலைவர் ஆவார். சரோஜினி நாயுடு அவர்கள் இந்திய தேசிய காங்கிரசின் முதல் இந்திய பெண் தலைவர் ஆவார். அன்னி பெசன்ட் அம்மையார் அகில இந்திய காங்கிரஸ் மாநாட்டின் முதல் பெண் தலைவர். எப்போ? 1917. தொழிற்சங்கம் அமைத்த தன்னாட்சி அமைப்பை சேர்ந்த உறுப்பினர் யார்? பி.பி. வாடியா. தொழிற்சங்கம் அமைத்த தன்னாட்சி அமைப்பை சேர்ந்த உறுப்பினர் யார்? பி.பி. வாடியா. பெரும் எண்ணிக்கையில் மாணவர்களை சேர்த்து அவர்களை சாரணர் இயக்க குழுக்களாகவும் தொண்டர் குழுக்களாகவும் மாற்றி அமைத்த இயக்கம் தன்னாட்சி இயக்கம். பெரும் எண்ணிக்கையில் மாணவர்களை சேர்த்து அவர்களை சாரணர் இயக்க குழுக்களாகவும் தொண்டர் குழுக்களாகவும் மாற்றி அமைத்த இயக்கம் எது? தன்னாட்சி இயக்கம். சென்னை திராவிடர் கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1912. சென்னை திராவிடர் கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1912. சென்னை திராவிடர் கழகத்தின் முதல் செயலர் யார்? நடேசனார். சென்னை திராவிடர் கழகத்தின் முதல் செயலர் யார்? நடேசனார். பிராமணர் அல்லாத மாணவர்களுக்காக திராவிடர் சங்கம் தங்கும் விடுதியை நிறுவியவர் யார்? சி. நடேசனார் 1916. பிராமணர் அல்லாத மாணவர்களுக்காக திராவிடர் சங்கம் தங்கும் விடுதியை நிறுவியவர் யார்? சி. நடேசனார் 1916. தென்னிந்திய நல உரிமை சங்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எது? 1916 விக்டோரியா அரங்கம். தென்னிந்திய நல உரிமை சங்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எது? 1916 விக்டோரியா அரங்கம். தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை நிறுவியவர் யார்? Thyagarayar, T. M. Nair, C. Natesanar. Thyagarayar, T. M. Nair, C. Natesanar. தென்னிந்திய நல உரிமை சங்கத்தின் ஆங்கில பத்திரிகை யாது? ஜஸ்டிஸ். தென்னிந்திய நல உரிமை சங்கத்தின் ஆங்கில பத்திரிகை யாது? ஜஸ்டிஸ். தென்னிந்திய நல உரிமை சங்கம் வெளியிட்ட தமிழ் பத்திரிகை திராவிடன். ஆங்கில பத்திரிகை ஜஸ்டிஸ், தமிழ் பத்திரிகை திராவிடன். தென்னிந்திய நல உரிமை சங்கம் வெளியிட்ட தமிழ் பத்திரிகை யாது? திராவிடன். தென்னிந்திய நல உரிமை சங்கம் வெளியிட்ட தெலுங்கு பத்திரிகை ஆந்திர பிரகாசிகா. தென்னிந்திய நல உரிமை சங்கம் வெளியிட்ட தெலுங்கு பத்திரிகை ஆந்திர பிரகாசிகா. தென்னிந்திய நல உரிமை சங்கம் பின்னாளில் எவ்வாறு அழைக்கப்பட்டது? நீதி கட்சி. தென்னிந்திய நல உரிமை சங்கம் பின்னாளில் நீதி கட்சி என அழைக்கப்பட்டது. பாராளுமன்ற அரசியல் சீர்திருத்தங்கள் குறித்த அறிவிப்பை வெளியிட்டவர் மாண்டேகு 1917. பாராளுமன்ற அரசியல் சீர்திருத்தங்கள் குறித்த அறிவிப்பை வெளியிட்டவர் யார்? மாண்டேகு 1917. பிராமணர் அல்லாதோருக்கு தேர்தலில் இடஒதுக்கீடு வழங்கிய சட்டம் மாண்டேகு செம்ஸ்போர்ட் சட்டம் 1919. பிராமணர் அல்லாதோருக்கு தேர்தலில் இடஒதுக்கீடு வழங்கிய சட்டம் மாண்டேகு செம்ஸ்போர்ட் சட்டம் 1919. 1920ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் நீதி கட்சி எத்தனை இடங்களை கைப்பற்றியது? 98 இடங்களில் 63 இடங்கள்.
1920ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் நீதிக்கட்சி எத்தனை இடங்களை கைப்பற்றியது? 98 இடங்களில் 63 இடங்கள். தமிழ்நாட்டின் முதல் முதலமைச்சர் யார்? ஏ. சுப்பராயலு. தமிழ்நாட்டின் முதல் முதலமைச்சர் யார்? ஏ. சுப்பராயலு. 1923ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? பனகல் அரசர். 1923ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? பனகல் அரசர். பணியாளர் தேர்வுக்குழு நிறுவப்பட்ட ஆண்டு 1924. பணியாளர் தேர்வுக்குழு நிறுவப்பட்ட ஆண்டு எது? 1924. பொதுப்பணியாளர் தேர்வாணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு 1929. பொதுப்பணியாளர் தேர்வாணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு 1929. இந்து சமய அறநிலைய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? 1926. இந்து சமய அறநிலைய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? 1926. தேவதாசி முறை ஒழிப்புச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? 1930. தேவதாசி ஒழிப்புச் சட்டம், அதாவது தேவதாசி முறை ஒழிப்புச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? 1930. புரட்சி குற்ற சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? 1919 ரவுலட் சட்டம் என்று அழைக்கப்படுகிறது. புரட்சி குற்ற சட்டம் 1919ஆம் ஆண்டு ரவுலட் சட்டம் என அழைக்கப்படுகிறது. 1919ஆம் ஆண்டு ரவுலட் சட்டத்தை கருப்பு சட்டம் என அழைத்தவர் காந்தியடிகள். 1919ஆம் ஆண்டு ரவுலட் சட்டத்தை கருப்பு சட்டம் என அழைத்தவர் காந்தியடிகள். சென்னை சத்தியாகிரக சபை நிறுவப்பட்ட ஆண்டு 1919. சென்னை சத்தியாகிரக சபை நிறுவப்பட்ட ஆண்டு 1919. மதுரையில் தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தியவர் யார்? George Joseph. மதுரையில் தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தியவர் யார்? George Joseph. Tamil.